Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான் வேர்ல்ட் கப் ஸ்டார்ட் ஆகுதுல்ல, ஸோ டெய்லி ஏதாவது ஒரு ஒரு வீடியோ போடுறோன்னா ஆல்ரெடி என்னோட நாலு செமிஃபைனலிஸ்ட் போட்டேன். நீங்கள் யார் நிறைய பேர் சஜஷன் கொடுத்தீங்க, வெரி குட். பார்க்காதவங்க பார்த்துட்டு உங்களோட ஒப்பீனியன் கொடுங்க. உங்களோட நாலு செமிஃபைனலிஸ்ட் யாருன்னு கரெக்டாக சொல்கிறவங்க பேரெல்லாம் செமிஃபைனலிஸ்ட் அன்றைக்கி பேசலாம். தேர்ட் வீக் ஆஃப் ஜூன் அவங்க பேரெல்லாம் சொல்கிறோம். ரைட், இப்போ என்ன பேச போகிறேன் அதை சொல்கிறேன். அதுக்குள்ளே போயிட்டா செமிஃபைனலுக்கு அப்படிங்கிறீங்களா? Yes, bowlers win tournament. Yes, பேசர்ஸை பற்றி பேச போகிறேன். எட்டு டீம், மொத்தம் இருபது டீம் இருக்குது. அந்த பன்னெண்டு டீமை விட்டுருங்க. அந்த டாப் எட்டு டீமை பற்றி மட்டும் நான் பேசுகிறேன். ஒரு டீம்லேருந்து ஒரு ஒரு ஃபாஸ்ட் பவுலர் எடுத்துகிட்டு வரேன். ஏன்னா முதலே சொன்னது தான், bowlers win tournament and bowling performance. Power பிளேயில் wicket எடுக்கணும். நீங்கள் பவர் பிளேயில் டிராவிஸ் ஹெட்டு இவங்களெல்லாம் விக்கெட் அவுட் பண்ணலன்னு வச்சுங்க. ரோஹித் சர்மா அப்படி ஒவ்வொரு டீமில் ஒரு பெரிய பெரிய பிளேயர்லாம் இருக்காங்க, அடிச்சு தூள் கிளப்பி எடுத்துன்னு போயிடுவாங்க ஸ்கோரை. David Warner, Will Jacks, Phil Salt. So wicket is very very crucial. ஸ்டார்டிங்கில் டுவெண்ட்டி ஃபார் த்ரீ அப்படி ஆக்கிட்டாங்களா ஆட்டோமேட்டிக்காக பேக் ஃபுட்டில் போயிடுவாங்க. அது வந்து வேர்ல்ட் கப். ஐபிஎல்லே அதை நீங்கள் கம்பேர் பண்ண முடியாது. ஐபிஎல் நாலு ஓவர்சீஸ் பிளேயர் இருந்தாங்க. அந்த ஓவர்சீஸ் பிளேயருக்கு தான் இப்போ நம்ம எல்லாரும் போடணும். ஒவ்வொரு டீமும் எதிராக இருக்க ஓவர்சீஸ் பிளேயர்கிட்ட போகிறோம். பதினோரு பேரும் ஓவர்சீஸ் பிளேயர் இருப்போம் எதிராக. அது மைண்டில் இருக்கணும். அதனால் இது ஐசிசி ப்ரிப்பேர்ட் பிச் அப்படி இருக்காது. ஐசிசி டோர்னமெண்ட்னால ஈவன் ஸ்டீவனாக இருக்கும். Battle between bat and ball. So இப்போ என்னோட டாப் எட்டு ஒவ்வொரு டீம்லேயும் ஒரு பிளேயரை கொண்டு வரேன். நீங்கள் சொல்லுங்கள், இல்லை சார் இவருக்கு பால் அவர் இருந்தால் பெஸ்ட்டு. அண்ட் நீங்களே உங்கள் ரேட்டிங்கும் கொடுங்க, யார் பெஸ்ட்டு, யார் ஃபஸ்ட்டு, யார் எயித்துன்னு. இவங்க எத்தனை பேர் விளையாடுவாங்க கண்டிப்பாக அட்டாக் bowling அந்தந்த டீமுக்கு. ரைட், அண்ட் இதில் வந்து நான் ஜோஃப்ரா ஆர்ச்சரை கொண்டு வரல. கேட்பீங்க ஏன்பா ஜோஃப்ரா ஆர்ச்சர் இல்லைன்னு. ஏன் இல்லைன்னா அவர் இன்ஜுரி இன்ஜுரிலாம் முடிச்சு ரெண்டு வருஷம் கழிச்சு இப்போ தான் வந்திருக்காரு. கொஞ்சம் விளையாடட்டும், அப்புறம் பார்த்துக்கலாம். அதே மாதிரி பத்திரனாவும் நான் இதில் கொண்டு வரேன். ஏன்னா அவர் ஆறே ஆறு ஓவர். இப்போ நான் சொல்ல போகிற ஸ்டாட்ஸ் எல்லாம் இன்டர்நேஷ்னல். ஐபிஎல்ல கன்சிடர் பண்ணல. Pakistan super league, Caribbean league, Big Bash, hundred cricket, Bangladesh league, Afghanistan league, U A E league, South Africa league, American league, New Zealand league, Velachery league, Madipakkam league, இந்த லீக் எதுவுமே நான் சேர்க்கல. இதில் ஒன்லி இன்டர்நேஷ்னல் ஒண்டி தான். ஓகே, அதனால இன்டர்நேஷ்னல் ஸ்டாட்ஸை மட்டும் சொல்ல போகிறேன். அண்ட் உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். ஸ்டார்ட் பண்ணலாமா? ரைட், ஃபர்ஸ்ட்டு மார்க் வுட். யார் வருவீங்க? நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். இங்கிலாந்து பவுலர் தான், ஃபாஸ்ட் பவுலர், அட்டாக் பவுலர். இது வரைக்கும் இருபத்தெட்டு இன்டர்நேஷ்னல் மேட்ச் விளையாடிருக்காரு. நாற்பத்தஞ்சு wicket, economy rate rate of eight point four one. அது ரொம்ப முக்கியம். நீங்கள் பாட்டு மூணு விக்கெட் எடுத்துகிட்டு எழுபது ரன் கொடுத்தீங்கன்னா தேவையில்லை. அந்த மாதிரி மூணு விக்கெட்டு டெய்ல் எண்டர் அவுட் பண்ணுறது பேர் விக்கெட் கிடையாது. ஸ்டார்டிங்கில் அவுட் பண்ணணும். அதனால இவங்க எக்கனாமிக் ரேட்லாம் இவ்வளோ பெஸ்ட்டாக இருக்குது. எயிட் பாயிண்ட் ஃபோர் ஒன் இவருது மார்க் வுட்டு, நாற்பத்தஞ்சு விக்கெட்டு. அப்புறம் நெக்ஸ்ட் யாருப்பா? Rabada, South Africa, you can't eliminate him. அப்புறம் தான் லுங்கி நிகிடி மற்றவங்களாம் வருவாங்க. அண்ட் ரபாடா ஐம்பத்தாறு மேட்ச் விளையாடி ஐம்பத்தெட்டு wicket, eight point six one அவரோட economy rate per over. Then come Trent Boult, left arm fast bowler, quick. நான் சொல்ல வேணாம், அவங்க பார்த்துருப்பீங்க. ராஜஸ்தான் ராயல் ஏன் ஐபிஎல் கொண்டு வரேன்றீங்களா? அப்படியே ஃப்ரெஷ்ஷாக மைண்டில் வந்தது, அதனால தான். ட்ரெண்ட் போல்ட் இன்டர்நேஷ்னலாகவே ஐம்பத்தேழு மேட்ச் எழுபத்தி நாலு wicket, seven point nine eight. இவர் போகிறதுக்கு முன்னாடி அவங்க கண்ணு முன்னாடி டிம் சவுதி, ஃபெர்குசன், ஹென்ரி எல்லாம் வந்துட்டு போனாங்க. But considering the current form, I thought Trent Boult is use very effective அவங்களுக்கு லெஃப்ட் ஆர்ம் வர left hander left fifty seven seventy four seven point nine. அப்புறம் யார்? ஷாஹீன் அஃப்ரிதி, பாகிஸ்தான் அறுபத்தஞ்சு. அங்கே ரெண்டு பேர் தான் பர்ஃபார்ம் பண்ணாங்க, ஒன்று பாபர் ஆசம், ஒன்று ஷாஹீன் அஃப்ரிதி. பாக்கி ஒம்பது பேர் தொக்க தூக்கி வெளில வச்சிடலாம் இருக்கு. அவரை பற்றி கூட நான் ரீசெண்டாக ஒரு வீடியோ போட்டேன், அவங்க இங்கிலாந்து தோத்ததை பற்றி. பார்க்கணும், அதை போய் பாருங்கள். But anyway never Shaheen Afridi good bowler, left arm fast bowler. அறுபத்தஞ்சு மேட்ச் விளையாடிருக்காரு, தொண்ணூத்தோரு விக்கெட் எடுத்திருக்காரு, செவன் பாயிண்ட் செவன் ஃபோர் அவரோட economy rate per over. Right. அப்புறம் அல்சாரி ஜோசப், யார் இது விரும்புவீங்க? வெஸ்ட் இண்டீஸ் விளையாடுறாரு. இருக்கிறதுலே கம்மி மேட்ச் விளையாண்டது இவர் தான், இருபத்தி ரெண்டு. அண்ட் விக்கெட் வந்து முப்பத்தஞ்சு விக்கெட் தான் எடுத்திருக்காரு. எயிட் பாயிண்ட் எயிட் எயிட் அவரோட ஆவரேஜ். இருக்கிறதுலே பெஸ்ட் இவர் தான் தெரியுறாருங்க இப்போ உள்ள அவங்க எடுத்த பதினஞ்சு டீம் ஸ்குவாடில். ஏன்னா அதுக்கு காரணம் உங்களுக்கு தெரியும், எல்லாம் ஃப்ரான்ச்சைஸ் விளையாட போய் சொல்லி நான் விளையாட மாட்டேன் பாரு, சில பேர் இந்த மேட்ச் விளையாட மாட்டேன், அது விளையாட மாட்டேன், டேரன் சாமி சேர்த்துக்க மாட்டாங்க, கீமாரை வச்சு நவுத்தி விட்டுருவாங்க. அவங்களும் ஏகப்பட்ட இது ப்ரெஷர் இருக்கு உள்ள. அதனால தான் இது மெயினாக இப்போ இருபத்தி ரெண்டு மேட்ச் தான் விளையாடிருக்காருன்னா பாருங்க. அதை விடுங்க. அப்புறம் யாருப்பா? நம்ம ஜஸ்பிரீத் பும்ரா, ரைட், ஆர்குபிளி the best இந்த இதுலேயே நம்ம பும்ரானால நான் சொல்லலை, ஸ்டாட்ஸே சொல்லுது. நீங்கள் stats and economy rate is telling, check பண்ணிட்டு வேணா சொல்லுங்கள். நீங்கள் எப்படி சார் பும்ரா நம்பர் ஒன்னு சொல்லலான்ட்டுன்னு. Because stat is saying sir Bumrah வந்து அறுபத்தி ரெண்டு மேட்ச் விளையாடிருக்காரு இன்டர்நேஷனல், எழுபத்தி நாலு wicket, six point five six. இப்போ நான் சொன்ன அத்தனை பிளேயரில் கம்மி எக்கனாமி ரேட் இவர் தான். நாலு ஓவர் போட்டான்னா எவ்வளோ, கிட்டத்தட்ட இருபத்தாறு ரன் தான் கொடுப்பாரு, இருபத்தாறு இருபத்தேழு ரன் தான் பார்த்துங்க. அப்போனா மினி ஆவரேஜ் ஒன்றரை விக்கெட்டு, மெயின் விக்கெட்டு தூக்கிட்டு வருவார். இது நான் அட்டாக் பார்த்து இதை சொல்கிறேன், அது டெய்ல் அண்ட் இது டெத் ஓவரை பற்றி இதில் கன்சிடர் பண்ணல. உங்கள் ஒப்பீனியன் சொல்லுங்கள், ஒப்பீனியன் டிஃபர்ஸ் it matters. அப்புறம் யாருப்பா? முஸ்தபிசுர் ரஹ்மான், எஸ், தொண்ணூத்தாறு மேட்ச் விளையாடிருக்காரு, நூற்றி இருபது விக்கெட்ஸ் எடுத்திருக்காரு, seven point five five Bangladesh player. So எட்டு டீம் இருக்கும் இல்லையா, அதனால் அவர் டீம் அதில் ஒன்று கொண்டு வந்திருக்கேன். அப்புறம் யார்? Mitchell Starc, left arm fast bowler. Semi ஃபைனலே அவர் தான் மேன் ஆஃப் the match, ஃபைனலே அவர் தான் மேல மேட்ச் ஹைதராபாத்துக்கு எதிராக. ரெண்டுமே ஹைதராபாத்துக்கு எதிராக தான். பார்த்துருப்பீங்க நீங்கள் என்ன நடந்ததுன்னு. ரைட், ஐபிஎல்ல சொல்கிறேன். அறுபது மேட்ச் விளையாடி எழுபத்தி நாலு wicket, seven point six seven அவரோட எக்கனாமி ரேட். இதுதான் என்னோட டாப் எயிட். ஒவ்வொரு டீமில் ஒவ்வொரு பவுலர் கொண்டு வந்திருக்கேன். நீங்கள் உங்கள் கருத்துல சொல்லலாம், இந்த பவுலர் தூக்கிட்டு அதை போட எதுக்கு பும்ரா கொண்டு வா, இவரை கொண்டு வந்து வையாங்க. அர்ஷ்தீப் சிங் சொல்கிறதுனா சொல்லுங்கள், ஒன்றும் பிரச்சனை. ஸ்டார்க் வேணா, பேட் குமின்ஸா சொல்லுங்கள், போல்ட் வேணா, சவுதி கொண்டா, மார்க் வுட் வேணா, சாம் கரனை கொண்டா, you are free to tell, opinion differs. இப்போ நீங்கள் வந்து எக்கனாமி ரேட்டு பற்றி லைனாகவே சொல்லுவாங்க, பேக்வேர்டில் சொல்கிற பாருங்க. நம்பர் எயிட்டில் இருக்கிறது Alzarri Joseph eight point eight eight, number seven Rabada eight point six one, number six Mark Wood eight point four one, number five Trent Boult seven point nine eight, number four Shaheen Afridi seven point seven four, number three Mitchell Starc seven point six eight, Mustafizur Rahman நம் செகண்டில் இருக்காரு seven point five five, first Bumrah six point five six. Economy rate speaks இல்லையா? ரைட், அப்டேட் பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் வருது இதே மாதிரி ஒரு ஸ்பின்னர் லிஸ்ட் வரும், ஆல்ரவுண்டர் லிஸ்ட் வரும், பேட்ஸ்மேன் லிஸ்ட் வரும், விக்கெட் கீப்பர் லிஸ்ட் வரும், ஒன் பை ஒன் வரும், வந்துட்டே இருக்கும். உங்களுக்கு தேவை உங்கள் ஆதரவு தான். பரிபார்த்ததுக்கு நன்றி. லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.